Hello friends, welcome back to my channel Sarhavi's kitchen. இன்றைக்கி நம்ம வந்து நம்ம வீட்டில் பிரதோஷ வழிபாடு எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத தான் உங்கள் கூட வீடியோவாக ஷேர் பண்ணியிருக்கேன். சிவலிங்க வழிபாடு வீட்டிலேயே செய்கிறவங்களுக்கு இது ஒரு முக்கியமான பதிவாக கூட இருக்கலாம். ஏன்னா ஒவ்வொரு பிரதோஷமும் ரொம்ப முக்கியமான பிரதோஷம். கிட்டத்தட்ட 20 வகையான பிரதோஷங்கள் நமக்கு இருக்குது. அதில் நம்ம அதிகமாக வழிபாடு செய்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனிக்கிழமைகளில் வருகின்ற சனி பிரதோஷம், அதை மகா பிரதோஷம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த பிரதோஷத்தை நம்ம அதிகமாக நம்ம வந்து கொண்டாடுவோம், கோவில்களுக்கு போவோம். ஆனால் ஒவ்வொரு வாரமும் ஒரு பிரதோஷம் இருக்குது. ஒவ்வொரு வாரமும் மட்டும் இல்லைங்க, தினசரி பிரதோஷ நேரம் அப்படிங்கிறதே இருக்குது. மாலை நேரத்தில் 4:30 மணிலேருந்து 6 மணி வரைக்கும், அதாவது 6, 6, 6:30 கூட சில நேரம் இருக்கலாம். அந்த இடைப்பட்ட நேரமானது பிரதோஷ நேரமாகவே கருதப்படுது. இந்த நேரங்களில் நமக்கு சிவபெருமானுக்கு அபிஷேகம் செஞ்சு, நந்தி பகவானுக்கு அபிஷேகம் செஞ்சு, நந்தி பகவானுடைய கொம்புகளுக்கு நடுவே சிவபெருமான தரிசனம் செய்யும் பொழுது நமக்கு சகல சௌபாக்கியமும் கிட்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. நாம மாதந்தோறும் வருகின்ற பிரதோஷத்தன்னைக்கு கூட வழிபாடு செய்யலாம். வருடத்தில் 12 பிரதோஷங்கள் நம்ம வந்து தொடர்ந்து வழிபாடு செஞ்சு சிவபெருமானுக்கு அபிஷேகம் செஞ்சு வழிபாடு செய்கிறோம் அப்படின்னா நம்ம நினைச்ச காரியம் நிறைவேறும் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, இப்போ தினசரி பிரதோஷம் அப்படிங்கிறது என்னெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பட்ச பிரதோஷம், மாத பிரதோஷம், நட்சத்திர பிரதோஷம், பூரண பிரதோஷம், திவ்ய பிரதோஷம், தீப பிரதோஷம், அபய பிரதோஷம் எனும் சப்தரிஷி பிரதோஷம், மகா பிரதோஷம், உத்தம மகா பிரதோஷம், ஏகாட்சர பிரதோஷம், அர்த்தநாரி பிரதோஷம், திரிகரண பிரதோஷம், பிரம்ம பிரதோஷம், அட்சர பிரதோஷம், கந்த பிரதோஷம், சர்ச்ச பிரதோஷம், அஷ்டதிக் பிரதோஷம், நவக்கிரக பிரதோஷம், துத்த பிரதோஷம், இப்படி 20 வகையான பிரதோஷங்கள் நமக்கு முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. இந்த 20 வகையான பிரதோஷங்களையும் நம்மளால வந்து கடைபிடிக்க முடியலை அப்படின்னாலும் கூட வருடத்தில் வரும் 12 பிரதோஷங்களாகவாவது நம்ம வந்து வழிபாடு செய்யறது ரொம்ப நல்லது. இதுல புதன்கிழமை, இந்த வாரம் வந்து புதன்கிழமை வருது பூரண பிரதோஷம். இந்த புதன் அப்படிங்கிறதே செல்வத்திற்கு அதிபதி, ஞானத்திற்கு அதிபதி அப்படின்னே சொல்லலாம். பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அதன்படி புதன்கிழமை பூரண பிரதோஷம் வரும் பொழுது அந்த பூரணம் அப்படின்னாலே அதாவது முழுமையானது, பரிபூரணமானது, முழுமையானது. அப்போ அந்த முழுமையான பிரதோஷத்தை நம்ம வந்து வழிபாடு செய்கிறோம், சிவபெருமானையும் நந்தி பகவானையும் வழிபாடு செய்கிறோம் அப்படின்னா நம்ம நினைச்ச காரியங்கள் நிறைவேறும். குறிப்பாக புத்திர பாக்கியம் வேண்டி வழிபாடு செய்கிறவங்க இந்த பூரண பிரதோஷத்தன்னைக்கு சிவபெருமானையும் நந்தி பகவானையும் நினைத்து வழிபாடு செஞ்சா நிச்சயம் புத்திர பாக்கியம் கிட்டும் என்பது நம்பிக்கை. அழகா சிவபெருமானுக்கு நாம அபிஷேகம் செஞ்சு வழிபாடு செய்யலாம். இதில் பால் அபிஷேகம் மிகவும் உன்னதமானது. நான் வந்து ஒவ்வொரு பிரதோஷத்துக்கும் பால் அபிஷேகம் தான் செஞ்சுருக்கேன். ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக செய்யணும் அப்படின்னா மட்டும்தான் ஒரு 5 வகை 7 வகை அந்த மாதிரி வந்து பிரதோஷத்துக்கு வழிபாடு செய்வேன். அடுத்து சிவபெருமானுக்கு சந்தனம் குங்குமம் இட்டு அலங்காரம் பண்ணிட்டு, எப்போவுமே சிவலிங்கம் வீட்டில் வைக்கிறோம் அப்படின்னா ஒன்று அவருடைய அந்த சிவலிங்கம் மேலே தீர்த்தம் வந்து சொட்டிட்டு இருக்கிற மாதிரி நம்ம கலசம் ஏற்பாடு பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா இந்த விபூதி, சுத்தமான விபூதி வாங்கி வச்சுக்கிட்டு சிவபெருமானுக்கு முழுசாக அந்த லிங்கம் முழுசாக நம்ம வந்து அந்த விபூதி வந்து வச்சு அதுக்கு மேலே நம்ம வில்வ இலை வச்சுட்டோம் அப்படின்னா சிவபெருமானுக்கு அழகாக பிரதிஷ்டை செய்கிற வழிபாடு இதுதான். நம்ம வந்து நான் எப்போவுமே இந்த விபூதியை வச்சு தான் இந்த லிங்கம் வந்ததுலேருந்து விபூதி, அதுக்கப்புறம் வில்வ இலை இதை வச்சு தான் நான் வந்து வழிபாடு செஞ்சிட்ருக்கிறேன். நம்ம வந்து விபூதி கையில் எடுக்கிறது ஒரு முறை இருக்குது. பொதுவாக நம்ம ஒரு பகுதி எடுக்கிறோம் அப்படின்னா மோதிர விரலாலையும் கட்டை விரலாலையும் எடுத்து ஓம் நம சிவாய சிவாய நமக சொல்லி நம்ம வந்து சிவபெருமானை அர்ச்சனை பண்ணி அவருக்கு அந்த விபூதியை சாத்தலாம். அதுக்கு மேலே வில்வ இலை நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், வில்வ இலைக்கு நிர்மாலயம் கிடையாது. அதனால் நம்ம எத்தனை தடவை வேணுமானாலும் இந்த வில்வ இலையை அர்ச்சனைக்கு நம்ம உபயோகப்படுத்திக்கலாம். இது வந்து கிட்டத்தட்ட நான் எடுத்துகிட்டு வந்து ஒரு மாதம் போல் ஆகுது, நீங்கள் பார்த்துருப்பீங்க. நியூ இயர் அன்னைக்கு நான் பறிச்சுட்டு வந்தது. நான் ஒவ்வொரு வாட்டியும் சிவபெருமானுக்கு அபிஷேகம் செஞ்சுட்டு இதே வில்வ இலையை சாத்தியிருக்கேன். அடுத்து கொஞ்ச நாள் கழித்து நான் இதை எடுத்து செடிங்களுக்கு போட்டுட்டு மறுபடியும் புது வில்வ இலையை எடுத்துகிட்டு வந்து பிரதிஷ்டை செய்வேன் சிவபெருமானுக்கு. எப்போவுமே வில்வ இலைக்கு மட்டும் நிர்மால்யம் கிடையாது. மற்ற பூக்களுக்கெல்லாம் கண்டிப்பாக ஒரு தடவை வச்சுட்டோன்னா அடுத்த தடவை வைக்கக்கூடாது. அழகாக இன்னைக்கு பூஜையும் முடிஞ்சிருச்சு. சிவபெருமானுக்கு அர்ச்சனை அலங்காரங்கள் முடிஞ்சு வழிபாடும் செஞ்சாச்சு. அது ஏன் புதன்கிழமைகளில் வர இந்த பூரண பிரதோஷத்திற்கு இவ்வளவு மகத்துவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதன்கிழமைகளில் வர இந்த பூரண பிரதோஷத்தன்னைக்கு நம்ம சிவபெருமான வழிபாடு செய்கிறோம் அப்படின்னா நம்மளுடைய கடன் தொல்லைகள் நீங்கும், 16 வகை செல்வங்கள் கிடைக்கும், வீட்டில் சுபிக்ஷம் நிலவும், புத்திர பாக்கியம் கிடைக்கும். சிவன் நந்தி அபிஷேகத்திற்கு நம்ம இளநீர் வாங்கித்தர நல்ல புத்திசாலியான மக்கட்பேறு உண்டாகும். வீட்டில் தடைப்பட்ட சுபகாரியங்கள் தடைகள் நீங்கி நமக்கு வந்து பரிபூரணமாக கிடைக்கும். பொதுவாகவே புதன்கிழமைகளில் புத பகவானின் ஆதிக்கம் அதிகம். புதன் அப்படின்னா அந்த இடத்தில் ஞானம் உறைந்திருக்கும். ஞானம் எங்கெல்லாம் இருக்கோ அந்த இடங்களில் இருள் நீங்கி வெளிச்சம் உண்டாகும் இல்லையா? அதனால புதன்கிழமைகளில் சிவபெருமானுக்கு புதன்கிழமைகளில் வரும் பூரண பிரதோஷத்திற்கு நம்ம வழிபாடு செய்கிறோம் அப்படின்னா அபிஷேகம் செய்கிறோம், இல்லை அபிஷேகம் செய்ய முடியல அபிஷேக பொருட்கள் வாங்கி கொடுக்குறோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. உங்களால் முடிஞ்சால் பக்கத்தில் இருக்கிற சிவன் கோவிலுக்கு போயிட்டு அபிஷேகத்திற்கு தேவையான பொருட்கள் வாங்கி கொடுங்க, ரொம்பவே நல்லது.
இதில் நம்ம ஒவ்வொரு கிழமை, இப்போது புதன் அப்படின்னா பூரண பிரதோஷம் அப்படின்னு தெரியும். ஒவ்வொரு பிரதோஷமும் ஒவ்வொரு நாளும் வர பிரதோஷத்தை பற்றி தெரியணும் இல்லையா? அப்போது நம்ம அது என்னெல்லாம் அப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். சுக்ல பிரதோஷம், கிருஷ்ண பிரதோஷம், சனி பிரதோஷம், இப்படி ஒவ்வொரு வாரத்திற்கும் ஒவ்வொரு பிரதோஷம் இருக்குது. ஞாயிற்றுக்கிழமை வரும் பிரதோஷம் ஆதி பிரதோஷம், திங்கட்கிழமைகளில் வரும் பிரதோஷம் சோமவார பிரதோஷம், செவ்வாய்க்கிழமைகளில் வரும் பிரதோஷம் மங்களவார பிரதோஷம், புதன் கிழமைகளில் வரும் பிரதோஷம் புதவார பிரதோஷம், வியாழக்கிழமைகளில் வரும் பிரதோஷம் குருவார பிரதோஷம், வெள்ளிக்கிழமைகளில் வரும் பிரதோஷம் சுக்கிரவார பிரதோஷம். இப்படி நம்ம சனிக்கிழமைகளில் வர பிரதோஷம் தான் மகா பிரதோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. சனி பிரதோஷம் அதாவது மகா பிரதோஷம். இந்த சனி பிரதோஷம் தான் எல்லா பிரதோஷத்தை விட அதிகமான ஒரு தோஷத்தை நீக்க வல்லது அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா சனிதான் அதிகமான தோஷத்தையும் துன்பங்களையும் கொடுக்கக்கூடியவர் அப்படின்னு எல்லாரும் நினைக்கிறோம். ஆனால் அது உண்மை இல்லை இல்லையா? நம்முடைய கர்ம வினைகளை தான் அவர் நமக்கு திருப்பி கொடுக்குறாரு. சொல்லுவாங்க இல்லையா, வினை விதைத்தவன் வினை அறுப்பான். அப்படி நம்முடைய ஒவ்வொரு கர்மத்திற்கும் ஒரு பலன் இருக்கு. நம்மளுடைய ஒவ்வொரு வினைக்கும் ஒரு எதிர்வினை இருக்கு. அந்த வினையை அழிப்பவர் தான் சனீஸ்வரர்.
அதனால்.
அதனால சனிக்கிழமைகள்ல நம்ம பிரதோஷம் வழிபாடு செய்கிறோம் அப்படின்னா நமக்கு பெரிய பாதிப்புகள் இருக்காது. சனீஸ்வரருடைய அனுக்கிரகமும் நமக்கு கிடைக்கும். அதனால சனி பிரதோஷம் அப்படிங்கிறது மகா பிரதோஷமாகவும் மிக முக்கியமான பிரதோஷமாகவும் நம்ம வழிபாடு செய்கிறோம். இந்த பதிவில் பிரதோஷத்தை பற்றின ஒரு சில தகவல்கள் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். ஒவ்வொரு பிரதோஷத்தை அன்னைக்கும் நம்ம வீடுகளில் சிவலிங்க வழிபாடு செய்கிறோம் அப்படின்னா ரொம்ப எளிமையாக ஒரு பால் அபிஷேகம் செஞ்சு வழிபாடு செஞ்சுட்டு வரோம் அப்படின்னா சிவபெருமான் நமக்கு சகல சௌபாக்கியங்களையும் அருள்வார். என் அப்பன் ஈசனின் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க. தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நன்றி, வணக்கம்.